Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, இன்றைக்கு நம்மை விசாரிப்பதற்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லை. யாரும் இல்லை என்று சொல்லும் பொழுது நம்மை உண்மையாய் விசாரிக்க, உண்மையாய் நம்மிடத்தில் அன்பு கூற, இன்றைக்கு விசாரிப்புகள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதோடு மறந்து போகிற சில கூட்டங்கள் இன்றைக்கு உண்டு. நம்மை உண்மையாய் விசாரித்து நடத்த கூடுமானால் அது தேவன் ஒருவர் மாத்திரமே. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ரூத்தின் புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம், நான் அந்நிய தேசத்தாளாயிருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது என்றாள். ஆம் தேவ ஜனமே, அந்நிய தேசத்தாளாயிருக்க, அந்நிய ஸ்திரீயாய் இருக்கும் பொழுது என்னை விசாரிக்கும்படி இன்றைக்கு உலகத்தில் நாம் அந்நியர்களாய் நாம் இருக்கிறோம். காணியாட்சிக்கு புறம்பாக்கப்பட்டவர்களாய் நாம் இருந்தோம். நம்முடைய வாழ்க்கைகள் பாளையத்துக்கு புறம்பாக்கப்பட்டதாய் இருந்தது, பரிசுத்தத்துக்கு புறம்பாக்கப்பட்டதாய் இருந்தது, கிறிஸ்துவுக்கு புறம்பாக்கப்பட்டதாய் இருந்தது. ஆனால் நாம் அந்நியனாய் இருக்கும் பொழுது, அந்நியளாய் இருக்கும் பொழுது கிறிஸ்துவின் அன்பு நம்மை தேடி வந்தது நிமித்தமாக, அவருடைய இரத்தம் உங்களுக்காக எனக்காக சிந்தப்பட்டது நிமித்தமாக, அந்த இரத்தம் நமக்காக பரிந்து பேசினது நிமித்தமாக இன்றைக்கு நாம் அவரிடத்தில் தயையை பெற்றிருக்கிறோம். அங்கே எதான் சொல்லப்பட்டிருக்கு, அந்நிய தேசத்தாளா இருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே. அப்போ என்னை விசாரிக்கிறதான ஒரு தகப்பன் நான் அந்நியனாய் இருந்தாலும் தம்முடைய உள்ளத்திலிருந்து என்னை விசாரிக்கிறவராயிருக்கிறார். உள்ளத்திலிருந்து என்னை நேசிக்கிறவராயிருக்கிறார். அதேதான் வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால். தேவ பிள்ளையே, நீ அந்நியனாய் இருந்தாலும், பரதேசியாய் இருந்தாலும், பிழை உள்ளவனாய் இருந்தாலும், நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என் தேவன் உன்னை விசாரிக்கிறவர், என் தகப்பன் உன்னை விசாரிக்கிறவர். தெய்வ ஜனமே, உங்களை விசாரிக்கிற ஒரு தெய்வம் உண்டு.
உங்களை விசாரிக்கிற ஒரு கர்த்தர் உண்டு. விசாரிக்கிறதான தேவன் தாமே உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார். அதான் வசனம் சொல்லுகிறது, என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது. நான் தகுதியே இல்லையப்பா, நான் அந்நியனாய் இருக்கிறேனே, பரதேசியா இருக்கிறேனே, தேவனுக்கு பிரியமில்லாதவளா இருக்கிறேனே, எப்படி உம்முடைய கண்களில். அதே போலதாங்க நம்முடைய வாழ்க்கையும். நாம ரத்தத்துல கிடந்தோம், ஆனால் தேவன் நம்மை பிழைத்திரு என்று சொன்னாரே. நாம் அந்நியனாய் இருந்தோம், ஆனாலும் தேவனுடைய கண்களின் பார்வை நம்ம மேல பட்டதே. உங்க மேல அவருடைய கண்களை பதித்து வைத்திருக்கிறாரே. அவருடைய கண்களில் தேவன் நமக்கு தயை கிடைக்க பண்ணினார். எதற்கு? நம்மை விசாரிக்கும்படியாய், உங்களை விசாரிக்கும்படியாய். சோர்ந்து போகாதீங்க. உங்களை விசாரிக்கத்தக்க உண்மையான ஒரு தேவன் உண்டு. அவர் உங்களை விசாரிக்கிறவர். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆண்டவரே, சொல்லப்பட்ட வசனத்தின்படி என்னை விசாரிக்கும்படி, எங்களை விசாரிக்கத்தக்க ஒரு தேவன் நீர் உண்டு என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நான் அந்நியனாயிருக்க, அந்நியலாயிருக்க எங்கள் மீது உம்முடைய கண்களை வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மகிமைப்படும், ஆச்சரியமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கைகள் விசாரிக்கத்தக்க ஒரு தெய்வம் அவர் விசாரித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் நீங்களும் நானும் அந்நியனாயிருந்த பொழுது, அநேக நேரங்களில் தேவனை விட்டு விலகி காணப்பட்ட நேரங்கள், இன்னும் தேவன் நம்மை விசாரித்துக் கொண்டிருக்கிறார், உங்களை விசாரித்துக் கொண்டிருக்கிறார். God bless you.